வணக்கம், நான் டாக்டர் ஜெயக்குமாரி ஃப்ரம் Suriya Herbals. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜென்ரலாக நம்ம சாப்பாட்டில் யூஸ்வலாக நம்ம சாப்பிட்டுட்டு இருக்க ஒரு பொருளை பற்றி தான் நாம் வந்துட்டு இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த பொருள் வந்து நம்மளோட வலியை எப்படி குறைக்குது அப்படிங்கிறத தான் நாம் வந்து இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளாக்ஸீட். ஃப்ளாக்ஸீட்னு சொல்லக்கூடிய ஆளி விதை. இந்த ஆளி விதையை வந்து நம்ம ஜென்ரலாக நம்ம வெயிட் ரிடக்ஷனுக்காகவும் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை கரைக்க கரைக்கிறதுக்கான ஒரு பொருளாக தான் நம்ம வந்துட்டு இதை நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆனால் இதே ஆளி விதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வலியையும் வீக்கத்தையும் சரி பண்ணக்கூடிய தன்மை உள்ள பொருளாக நிறைய பேருக்கு தெரியாது. இந்த ஆளி விதையை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைட்ல மோர்ல இந்த ஆளி விதையை வந்துட்டு நல்லா ஊற வச்சுட்டு மார்னிங் எந்திரிச்சு நல்லா ஊறி இருக்கிற அந்த ஆளி விதையை எடுத்து ஒரு ஃபைன் பேஸ்டா அரைச்சு உங்களோட ஜாயின்ட்ஸ்ல எந்த ஜாயின்ட்ஸ்லலாம் வலி இருக்கோ அந்த ஜாயின்ட்ஸ்ல வந்துட்டு இந்த பேஸ்ட்டை ஒரு பத்து போல நீங்க அப்ளை பண்ணி அதை நல்லா இறுகி வர அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நீங்க அந்த பத்தை அப்ளை பண்ணி வச்சிருந்து அதுக்கப்புறமா நீங்க ஹாட் வாட்டர் வச்சு வாஷ் பண்ணீங்க அப்படின்னா இந்த வலி வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். இது நீங்க தொடர்ந்து யூஸ் பண்ணிக்கிட்டு வரும்போது உங்க அஃபெக்டட் பார்ட் வந்துட்டு நல்லாவே வலி குறைஞ்சு வீக்கம் இல்லாம இருக்கும்.